கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உலகத்தரம் வாய்ந்த விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனையின் புதிய மையம் துவக்க விழா நடைபெற்றது. இந்த புதிய கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் முதன்மை செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் முதல் NABH எனும் அங்கீகாரம் பெற்ற செரிமான நலத்துறை சிகிச்சை மருத்துவமனையான கோவை விஜிஎம் மருத்துவமனை தற்போது மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் பல்துறை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் மையமாக உதயமானது. இரைப்பை மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் மூத்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் விஜி மோகன் பிரசாத்தால் நிறுவப்பட்டு நடத்தப்பட்டு வரும் இந்த மையம் கடந்த 16 ஆண்டுகளாக செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்து இப்போது பல்துறை மருத்துவ சிகிச்சைகளில் கால் பதித்துள்ளது. இந்த மருத்துவமனை தற்பொழுது 6 தளங்கள் கொண்ட புதிய கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதயவியல் சிகிச்சை மற்றும் கேத் லேப், பிரத்யேக கல்லீரல் ICU, dialysis மையம், ரேடியாலஜி மற்றும் பிரத்யேக உள்நோயாளிகளுக்கான அறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இந்த புது வளாகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித்துறையின் முதன்மை செயலாளர் ஹர் சகாய் மீனா, தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை துறையின் முதன்மை செயலாளர் பிரகாஷ், தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மை செயலாளர் வீரராகவராவ் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய மருத்துவர் மோகன் பிரசாத் கூறியதாவது: பல்துறை மருத்துவமனையாக துவங்கப்படும் இந்த மருத்துவமனையில் 150 படுக்கை வசதி கொண்டுள்ளதுடன் உலகத்தரம் கொண்ட மருத்துவமனையாகவும் உருவாகியுள்ளது என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவையைச் சேர்ந்த பல முக்கிய பிரமுகர்கள், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் டாக்டர் நிர்மலா, ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, KMCH மருத்துவமனையின் எக்ஸிகியூட்டிவ் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி, குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் கிருஷ்ணராஜ் வானவராயர், கோவை ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணன், மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் ராதா பிரசாத், எண்டோஸ்கோபி துறையின் இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சி மூர்த்தி, டாக்டர் மித்ரா மற்றும் ஆர்த்தோ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுமன் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.